நம்முடைய மக்கள் பெற்றிருக்கிற அந்த வளர்ச்சிக்கு காரணம் அதுதான் என்பதை நம்முடைய வழக்குரைஞர் சண்முகப்பிரியன் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். பல குறிப்பா ஒரு செய்தியை சொன்னாரு. அமரன் என்கிற திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. அந்த மூன்று வரதராஜன் என்கிற ராணுவ வீரர் மேஜர், அவரை ஒரு இயல்பாக அவர் ஒரு பார்ப்பனராயிட்டு அதை வந்து அவங்களுடைய காதலியை கிறிஸ்துவர் என்று காட்டிய நீங்கள் ஏன் இவரை பார்ப்பனர் என்று காட்டவில்லை என்று பயங்கரமா கொண்டு பல பேர், ஒரு ஆள் ஏராளமாக இருக்கு. லாஜிக்கலா முதல்ல ஒரு ஆன்சர். கிறிஸ்துவம் என்பது மதம். ஒருவேளை அந்த பொண்ணை கிறிஸ்தவரை காட்டி இவர்களை இந்துன்னு காட்டல அப்படின்னா அவங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கு. ஆனால் ஒரு இந்துவாக எப்பவுமே சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் இந்துக்கள் ஒன்னா இருக்கணும், இந்துக்கள் வாங்க ஒண்ணு சேருங்க போக வாங்க எல்லாம் பேசுவாங்கல்ல. இந்துவா தானே காமிச்சிருக்கிறாங்க. ஒரு வீட்டு படத்துல இருந்து பின்னாடி நாமம் போட்ட இடம், கிருஷ்ணனுடைய படம் எல்லாமே இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி பார்ப்பனராக என்னுடைய வர்ணம் என்ன என்பதை ஏன் காட்டல? அதிசயமா நாங்க ஒரு எங்கள்கிட்ட இருந்து ஒரு ராணுவ வீரர் போயிருக்கிறான், ஒருத்தன் செத்து போயிருக்கான் நாட்டுக்காக, அவனை ஏன் நீ காட்டி எங்களை பெருமைப்படுத்தல அப்படின்னு கவலைப்படுறது இருக்கிற. அப்ப அவர்களுக்கு மதம் என்பதை தாண்டி பார்ப்பனர்கள் தான் என்று தாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் இருக்கும். சரி, அப்படி காட்டணுங்கிறது நமக்கும் ஒண்ணு சரி, அப்படியே வேணும். இப்ப ரொம்ப ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோ. தில்லானா மூணாம்பாள் வைத்திக்கு ஏன் பூணூல் போட்டு காட்டலன்னு ஏன் கேட்கல இவ்வளவு? அந்த படம் வந்து 60 வருஷம் ஆகுது இல்ல, அந்த கேரக்டர் என்ன கேரக்டர், யார தெளிவா காட்டுற கேரக்டர், ஏன் கேட்கல? டிஃபால்ட்டா என்னன்னா, ஏதோ அதிசயமா வந்து ஒரே ஒரு மூன்று வரதராஜனை கேட்டவங்க, இதுவே அவருடைய பர்சன்டேஜ்ல இருக்கிறதுல அதிகமான பர்சன்டேஜ் வைத்தி கேரக்டர் தான். அப்ப ஏன் நீ உரிமை கொண்டாடல என்கிற கேள்வி நமக்கு எழாமல் இல்லை. எனவே அந்த கேள்வி வேற ஒரு முறை நம்ம அதை பேச ஆரம்பிச்சுன்னா வேற பக்கம் திசை திரும்பிடும். இப்ப நம்முடைய நோக்கம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய பங்களிப்பு என்ன என்பதை குறித்து அதுல சுயமரியாதை இயக்கம் 100 ஆண்டு காலங்களில் ஆற்றி இருக்கிற பணிகளில் தமிழினம்தான் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது, தமிழினம்தான் மிகப்பெரிய எழுச்சி கண்டிருக்கிறது. எனவே இது தமிழின மீட்சிதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய இந்த நூற்றாண்டு கால பங்களிப்பில் முதன்மையானது என்பதை எடுத்துச் சொல்வதற்காக அந்த அணியிலே இருந்து திராவிடர் கழக இளைஞர்களுடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் துரை அருண் அவர்கள் இப்போது. என்னன்னா, இந்த அணிக்கு வந்து முதல்ல ஒரு கடைசி ஒரு லீடை கொடுத்து வர போயிருக்காரு. தமிழ்நாட்டு தமிழருங்க அப்படின்னு ஐயா தான் சொன்னாரு. அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்து வர போயிருக்காரு.
ஆமா, எங்களுக்கு ஆதரவாக எங்க இந்த தமிழ் மீட்சி என்ற இந்த தலைப்புக்கு வலு சேர்க்கிற வகையில பேசிட்டு போயிருக்காரு தோழர் சண்முகப்பிரியன், அவருக்கு நன்றி. சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு பங்களிப்பு தமிழின மீட்சியே சமூக நீதியின் மாட்சியே என்ற பட்டிமன்றத்தின் நடுவராக பொறுப்பேற்று பணியாற்றி வருகிற தோழர் பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, இதற்கு முன்பாக தலைமை உரை நிகழ்த்திய கழகத்தினுடைய தலைவர், செயலவைத் தலைவர் வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய கழக முன்னோடிகளே, தோழர்களே, நண்பர்களே, எதிரணியில் பேச வந்திருக்கக்கூடிய மாநில மகளிரணி பாசறை செயலாளர் வழக்கறிஞர் மணியம்மை அவர்களே, வழக்கறிஞர் சண்முகப்பிரியன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேர வணக்கங்களை சொல்லிக்கொண்டு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற நேரத்துக்குள் முடித்து விடுகிறேன் என்று சொல்லி, அதாவது வந்து தமிழின மீட்சி என்ற தலைப்பு வந்து எதுக்கு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, தமிழினத்துக்காக இந்த இயக்கம் வந்து போராடிச்சா, ஏன் திராவிடர் கழகன்ற பேர் வச்சாங்க, தமிழ் கழகன்ற பேர் வைக்க வேண்டியதுதானே அப்படின்ற தொடர்ச்சியா ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதனோட காரணமா தான் நம்ம வந்து அம்மாட்ட சொன்னோம், வீரமணி மேடத்தை சொன்னோம், இது வந்து இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அந்த இயக்கமே வந்து தமிழுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்கமாக இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து எதிர்கொள்ளாதுன்றது வேற. தோழர் பிரின்ஸ் சொன்ன மாதிரி ஐயா பெரியாருடைய நோக்கம் என்பது, அவருடைய போராட்டம் என்பது, அந்த இயக்கம் என்பது உலகளாவிய இயக்கம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் சொன்னார் வள்ளுவர். அது போல இந்த நாத்திக கருத்துகள், பொது நாத்திக கருத்துகள், பகுத்தறிவு என்பது எல்லா மக்களுக்கும் உலகத்தில் உள்ள மானுடர்களுக்கானதான் இந்த கொள்கையை தவிர ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ மொழிக்கோ அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு ஐயாவே சொல்லிட்டு வர்றாரு. என்னன்னா தமிழ் இப்ப என்ன ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா, தமிழுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்துல இந்த இயக்கம் வந்து தோன்றின காலகட்டத்துல என்ன சொல்றாங்க, சுயமரியாதை இயக்கம் என்ன சொல்றா, சுயமரியாதை இயக்கம்னா என்னன்னா சாதி சடங்குகளற்ற, ஏற்றத்தாழ்வுகளற்ற, பிளவுகளற்ற ஒரு சுயமரியாதை சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது அந்த இயக்கத்துடைய நோக்கம். அதான் அதுக்கு ஒட்டிதான் அந்த இயக்கம் நடைமுறைக்கு வருது. அப்படிதான் அந்த மக்கள் இந்த இயக்கத்தை உள்வாங்கி கொண்டவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்வியல கொண்டிருக்காங்க. யாரும் வந்து தீபாவளி கொண்டாடுறது இல்லை, எந்த சடங்குகளையும் கொண்டாடுறது இல்லை, எந்த விஜயதசமி கொண்டாடுறது இல்லை, ஆயுத பூஜை கொண்டாடுறது இல்லை. இப்படி ஒரு சமூகம் தமிழ் இந்தியாவில, இந்திய சப்கான்டினென்ட்ல, இந்த தீபகற்பத்துல எங்கேயாவது ஒரு மாநிலத்துல இருக்க முடியுமா? இந்த ஒரு எல்லா மாநில கம்யூனிஸ்டுகள் கூட, உலக சர்வதேசம் பேசக்கூடிய பொது உரிமை இயக்கவாதிகள் கூட தீபாவளி கொண்டாடுவாங்க. அவ்வளவு பெரிய உயரிய தத்துவத்தை பேசக்கூடிய கம்யூனிஸ்டுகள் தீபாவளியை கட்டாயமா கொண்டாடுவாங்க. அது வந்து நம்ம வாழ்த்து சொல்லுவாங்க. நம்ம கேள்வி கேட்டோம்னா அவங்க பதில் இருக்காது. ஆனா இந்த திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த தீபாவளி என்ற பண்டிகையை கொண்டாடுறதில்லை, ஆயுத பூஜை கொண்டாடுறதில்லை, மற்ற இந்து மத பண்டிகைகள்னு சொல்லக்கூடிய எல்லா விழாக்களையும் கொண்டாடாத ஒரே இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தான், இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். இது இன்னைக்கு நேரத்துல 100 ஆண்டுகளா இந்த வழக்கம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. பொங்கலை வந்து கொண்டாடி தீர்க்கிறார்கள். ஏன் பொங்கலை கொண்டாடுறாங்க, ஏன் வந்து தீபாவளியை கொண்டாடல அப்படின்ற ஒரு விவாதமே கம்யூனிஸ்டுகள்கிட்ட மற்ற இயக்கத்தை சார்ந்த இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களுக்கு கூட வந்து அவங்கள்ட்ட வந்து இந்த இந்துத்துவ உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளா தான் இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல இந்த இயக்கம் தோன்றின காலகட்டத்தில் நடந்த மொழி போராட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு தமிழ் தேசியவாதிகள் இருந்த அப்போது இருந்த வந்து மறைமலையடிகள் ஐயாவோட பெரியாரோட இணைந்து போராடுறாரு. ஏன் வந்து அவங்களால இணைந்து போராட முடியுது? மறைமலையடிகள் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பனியம் தமிழுடைய மேன்மையை முடக்குவதற்கு இந்த சமஸ்கிருதத்துவ ஆதிக்கத்தை தமிழ் மீது திணித்து தமிழை வந்து சிறுமைப்படுத்துகிறது. தமிழ் மக்கள் தமிழர்களை வந்து அடிமைப்படுத்துவதற்காக தமிழ் மொழியை சிறுமைப்படுத்தி இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வராங்க. சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றதுக்கான நோக்கம் தான் ஹிந்தி மொழியை இவங்க கொண்டு வர்றதுக்கான அடிப்படை வேலையா அவங்க இருக்கு. இந்தியை கொண்டு வருவது என்பது தமிழினத்தை அவங்க முடக்கக்கூடிய வேலையை அவங்க பண்றாங்க, அவங்க செய்யறாங்கன்னு சொல்லி யாரு பெரியார் சொல்ற மறைமலையடிகள் சொல்றாரு. இந்த மறைமலையடிகள் சொன்ன கருத்தும் ஐயாவோட கருத்து ஒன்று போகுது. அன்றைக்கு இருந்த தமிழ் தேசியவாதிகள் ஐயாவோட நின்று ஒரே பாதையில ஒரே கைகோர்த்து போராட முடிஞ்சுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு நம்ம பேசுறோம், நம்மளும் இந்த மோடி அரசுக்கு எதிராக பேசுறோம், மோடி கொண்டு வரக்கூடிய விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறோம், மோடி கொண்டு வரக்கூடிய இந்த இந்திய பரவலாக்கக்கூடிய திட்டத்தை வந்து எதிர்க்கிறோம். ஆனா தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஓப்பனாவே சொல்லணும்னா இப்ப சீமான் போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம அவங்களும் வந்து எதிர்க்கிறோன்ற பேர்ல வலதுசாரிகளோட இணைந்து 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 போறாங்க. அவன் என்ன பண்றான்னா, நம்ம அன்றைக்கு இருந்த மறைமலையடிகள் போல தூய்மையான தமிழ் தேசியவாதிகளா இல்ல, சமூகத்துல மாற்றம் வேணும், சாதி ஒழிக்கணும், சாதி ஒழிந்த ஒரு கிராமம் வேணும்னு சொன்ன மறைமலையடிகள் போன்றவர்களா இருக்காங்கன்னா இல்ல. என்ன பண்றாங்கன்னா சாதி பெருமைகளை பேசுறாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் ஒரு இப்ப மதுரைக்கு போனா மதுரையில எது பெருமையான பெரிய சாதியோ அந்த அந்த பெரும்பான்மை சாதியோ அந்த அவங்கள வந்து ஜாதிய சார்ந்த பெருமையா பேசுது. திருநெல்வேலிக்கு போனா திருநெல்வேலி யாரு பெரிய எண்ணிக்கையில பெருமையா இருக்காங்களோ அவங்களோட பெருமையை பேசுது. கோயம்புத்தூர் போனா கோயம்புத்தூர்ல யாருக்கு எண்ணிக்கையில அதிகமா இருக்காங்களோ அவங்க பெருமையை பேசுது. இதுவா தமிழ் தேசியம்? இதுவா சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் ஒழுக்கல் மற்றொன்றுன்னு சொன்னான் பாரதியார். அதுதான் சரியான தமிழ் தேசியம். இந்த நாட்டுல எது மாதிரி திராவிட இயக்கம் தெலுங்கர்கள் வந்து அவங்களோட வந்து இந்த இயக்கத்துல பங்கெடுக்க முடியாது, ஆட்சி அதிகாரத்துல பங்கெடுக்க முடியாது. அதனாலதான் அந்த திராவிடர் கழகம் பேர் வச்சாங்கன்னு அவன் சொல்றான். இந்த அதே அவன் அந்த லூஸ் சொல்றான்னு சொல்லிட்டு இன்னொரு லூஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த புறத்தில் சேவை செய்ய வந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எந்த புறத்துல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்கன்றது நமக்கு தெரியல. இவங்க அப்ப கண்ணாடி மானியம்னு சொல்லிட்டு ஒரு மானியம் வந்து அது தெரியல, அதெல்லாம் பத்தி பேச முடியுமா? அதை பத்தி பேசினா உங்களோட வரலாறு என்ன, எங்க போய் உங்க முகத்தை வச்சுக்கீங்க? உங்களோட உங்களோட வரலாறு என்பது நீங்க நல்லாவே தெரியும். எங்க தஞ்சை மாவட்டத்துல, ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துல சிதம்பரத்துல இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஊர்ல மங்களம் மங்களம் முடிகிற ஊர்லாம் உங்களோட கஸ்தூரியுடைய மூதாதையர்கள் குறைந்த மேடையில் ஓடியதோட விளைவுதான் அந்த ஊர்ல மங்களம் மங்களம் பேர் வந்துச்சு. இந்த வரலாறுலாம் நாங்க பேசலாமா? இதெல்லாம் நாங்க பேசணுமா? இப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் தொடர்ச்சியா வந்து இந்த இயக்கம் போராடிட்டு இருக்கு. ஐயாவும் சரி, நம்முடைய கழகத் தலைவர் ஆசிரியர்களும் சரி, அடுத்தவங்க மனதை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எதிரிகளையும் வந்து தன்வயப்படுத்தணும்னு சொல்ற அண்ணாவோட வழியில தான் அவங்க பயணிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல முன்பு நடந்த போராட்டங்களோட விளைவா சமூகத்துல எவ்வளவு மாற்றம் வந்திருக்கு அப்படின்றதை அவங்க பார்க்கவே மறுக்கிறாங்க. இங்க என்ன நடந்திருக்குன்னா, தமிழிசை இன்னைக்கு வந்து தமிழோட இசை, தமிழிசை வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. தமிழிசையில வந்து பெரிய கல்லூரிகள் வந்துச்சு. தமிழிசை கல்லூரி வந்து ராஜாசுரா முத்தையா செட்டியார் கொண்டு வந்த அந்த கல்லூரி வந்து இன்னைக்கு சிறப்பாக செயல்படுது. ஆனா தமிழ் இசையை பாடவே முடியல. தமிழ் இசையை வந்து பாடுறதுக்கு தகுதியற்ற மொழி. தேவாரம், திருவாசகம்லாம் வந்து சமஸ்கிருத மொழிகளுக்கு இடையே வந்து இந்த கிட்டவே நிற்க முடியாதுன்னு சொல்லி எழுதி நகையாடிருக்காங்க. அப்பதான் பாரதிதாசன் அந்த பத்தி பார்த்து வைத்தறிஞ்சிட்டு ஒரு பாட்டு பாடுறார் பாரதிதாசன். எந்த மொழியில் இசை இல்லா எந்த ஐக்கிய முறை இல்லை என்பதுண்டோ, உன் தமிழை அறிவீரோ தமிழறிவும் உள்ளதுவோ உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்றாரு. எந்த மொழியில் இசை இல்லைன்னா எந்த ஐக்கிய உடை இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன எதனால இவங்க இப்படி பாடுறாங்க, இப்படி பாரதிதாசன் பாடிருக்காருன்னா, 1930 கர்நாடக இசை கச்சேரிகள் முழுக்க முழுக்க தெலுங்கு சமஸ்கிருதத்துல தான் வச்சுட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டில் வந்து தமிழ்ல பாடப்படணும்னு சொல்றாங்க. தமிழ்ல பாடப்படணும்னு சொல்லும் போது இவங்க எவ்வளவு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இயக்கம் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்திருக்கு. இந்த இயக்கம் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்திருக்கு. பார்ப்பன பணியாட்கள் எந்த வகையில வந்து தமிழ் மக்களுடைய அவங்களுடைய உரிமைகளை முடக்கி வச்சிருந்தாங்க. மீட்சினா என்ன? மீட்சினா வந்து இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ரெக்கவரின்னு சொல்றாங்க. ரெக்கவரினா என்னன்னா, காணாம போனதுதான் ரெக்கவரி பண்ண முடியும், இழந்ததுதானே மீட்க முடியும், தொலைத்ததானே பெற முடியும். அப்படி இது என்ன, எதை தொலைச்சுன்னா சுயமரியாதை தொலைச்சிருச்சு. மான மரியாதை இழந்த ஒரு சமூகமா இந்த தமிழ் நடந்திருக்கு. அந்த மான மரியாதையை மீட்ட ஒரு இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். என்ன நடந்திருக்குன்னா, தமிழிசையை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த தமிழிசையை வந்து இப்போ பாடுறதுக்காக 1941ல சுப்புலட்சுமி அம்மையார் என்ன பண்ணிருக்காங்க, தேவக்கோட்டையில் நடந்த தமிழிசை மாநாட்டுல ஒரு பாட்டு பாடுறாங்க. நமது தமிழை போல இனிய மொழி உலகெங்கும் உண்டா அப்படின்னு பாடியிருக்காங்க. அந்த பாட்டை பாடினதுனால மியூசிக் அகாடமி, இப்ப மயிலாப்பூர்ல இருந்து பாருங்க மியூசிக் அகாடமி, அந்த அம்மாவுக்கு உள்ள மிகப்பெரிய விடுதலை அவார்டு வாங்கின பத்மஸ்ரீ அவார்டு வாங்கின சுப்புலட்சுமி அம்மையாருக்கு 5 ஆண்டுகள் தடை வச்சிருக்கிறாங்க தமிழ்ல பாடினதால. மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வயிறார வாழ வைப்பான்னு பாடியிருக்காரு அருணகிரிநாதர். முத்தமிழால் வைதால் தான் நல்லாவே அவங்களை வாழ வைப்பான் அப்படின்னு சொல்றான். நல்லா முத்தமிழால் நீ திட்டினா கூட வந்து முருகன் உங்களை வாழ வச்சலாம்னு சொல்லக்கூடிய தமிழ் இருக்கக்கூடிய தமிழ் பாடியிருக்கு. ஆனா தமிழ்ல பாடினதுக்கு வந்து 5 ஆண்டு தடை வச்சிருக்கான். மியூசிக் அகாடமி உள்ள பார்ப்பனர்கள் 5 ஆண்டு தடை வச்சிருக்காங்க. இது இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு இந்த விஸ்வரித்தா கொஞ்சம் தெரியுமா? இதை மாற்றி இருக்குது சுயமரியாதை இயக்கம். அதன் பிறகு அவங்க என்ன பண்றாங்க, ராஜேஸ்வரர் அண்ணாமலை செட்டியார், அங்க வந்து தணிகாசலம் செட்டியார், அப்புறம் MS பிள்ளைன்னு ஒருத்தர் என்ன பண்றாரு, மிகப்பெரிய தமிழறிஞர் என்ன பண்றாருன்னா ஐயா போய் சொல்றாரு, இந்த இயக்கம் இந்த இந்த பார்ப்பனர்கள் வந்து தமிழில பாடக்கூடாது, தமிழ் வந்து ஒரு தீண்டுத்தகாத மொழி, தேவாரத்துலயும் திருப்புகழ்லையும் என்ன இருக்கு, மிருதங்கத்துல தெலுங்கு இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. என்ன இந்த தமிழிசை ஆர்வலர்கள் சுயமரியாதை இயக்கத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு இது இசைக்கல்லூரி ஆரம்பிச்சிருக்காங்க அண்ணாமலை சிதம்பரத்துல. 1929ல ஒரு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இசைக்கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு வருஷம் வருஷம் வந்து ஒரு மியூசிக் போட்டி, இசை போட்டி நடத்துறாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்த தலைமை வழக்கறிஞர், அதாவது அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்டர் கொடுத்து இசையை உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இவங்க இந்த நம்ம ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இன்னும் அப்படி பல பேர் இருக்கான். நம்ம பார்க்கும்போது நமஸ்காரம்னு சொல்லிட்டு போவாங்க. நம்ம வேணும்னே நம்மளை பார்த்து நம்ம நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு நிமிஷம் வந்துக்கிறேன், நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, நமஸ்காரத்தை எங்க ஐயா 300 வருஷத்துக்கு முன்னாடி வணக்கம்னு மாத்திட்டாரு, வணக்கம்னு சொல்லிட்டு போவோம். அதே மாதிரி அது என்ன சொல்லுவாருன்னா, ஆர்டர் கொடுத்து இசையை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் வந்து அது மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னா, மிருதங்கத்தை தமிழ்ல வாசிக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. மிருதங்கத்துல தமிழ்ல வாசிக்க, அதே மிருதங்கத்தை சமஸ்கிருதத்துல வாசிக்க முடியுமா? அந்த கேள்வி இருக்குல்ல. ஆனா ஐயா என்ன பண்ணிருக்காருன்னா, ஐயா வந்து 7/2/1942ல அதே அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு சுப்பிரமணிய தேசிகர் ஒரு வந்து ஒரு பாட்டு பாடி தமிழ்ல பாடுறாரு, தமிழ் இசையில பாடுறாரு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க உள்ள மாணவர்கள் வந்து கூச்சல் போட்டு குழப்பம் போட்டு அந்த பாடலே பாட முடியாம தமிழ் இசையை நிறுத்திடுறாங்க, பாதியிலே நிறுத்திட்டாங்க. உடனே போய் அந்த மாணவர்களை பார்த்து நம்ம சுயமரியாதை இயக்கத்தாங்க ஏன் பாருங்க இது பண்ணீங்கன்னு கேட்கறாங்க. அவங்க வந்து கேரளாவை சார்ந்த மாணவர்கள், அவங்க எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இங்க உள்ள ஐயருங்க தான் வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க, இதை வந்து நீங்க வந்து கலவரம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அன்றையிலிருந்து இன்று வரை அந்த கலவரத்தை பண்றவங்க, பிரச்சனையை செய்யறவங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பார்ப்பனர்கள் பின்னாடி இருந்து இயங்குகிறாங்கிறது இந்த செய்தி மூலமா தெரியுது. அந்த பல்கலைக்கழகத்துல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல போன ஐயா பெரியார் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழிசைக்கு இவர்களோடு பார்ப்பன பத்திரிகைகள் எல்லாம் இப்போதே திடீரென்று, அதை மட்டும் படிச்சு நிற்கிறேன் முடிச்சிடுறேன். பார்ப்பன பத்திரிகைகள் எல்லாம் இப்போதே திடீரென்று ஒன்று சேர்ந்து கொண்டு தோழர் சுந்தரம்பாள், KP Sundarambal, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பாடகர் KP Sundarambal ஞானத்தையும் நடிப்பையும் இகழ்ந்து பரிகாசம் செய்து விஷம பிரச்சாரம் செய்கிறார்கள். விஷம பிரச்சாரம் செய்கிறார்கள். அறிஞர்களே, பொதுமக்களே, இப்படி இவர்கள் செய்வது நியாயமா? தமிழன் தமிழில் பாட்டு கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். தமிழன் தமிழில் பாட்டு கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். இந்த ஆசையில்தான் தோழர்கள் கே சீனிவாசனும் CP ராமசாமியும் ச ராதாகிருஷ்ணனும் டி கிருஷ்ணமாச்சாரியும் அவர்கள் இனத்தாரும் குறை கூறவோ குற்றம் சொல்லவோ எப்படி உரிமை உடையவர்கள் என்று கேட்கிறேன். தமிழில் இசை பாடினால் இசை கெட்டு போகும் என்றால் மேற்கூறிய தோழர்களை விட ராஜா சார் அண்ணாமலை செட்டியார், சண்முகம் செட்டியார் போன்றவர்கள் குறைந்த அளவு கலை அறிவோ பொது அறிவோ உடையவர்கள் என்பது இவர்கள் எண்ணமா என்று கேட்கிறேன். ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் மலேசியாவில் போய் தமிழை வளர்த்திருக்கிறார், பினாங்குல போய் தமிழை வளர்த்திருக்கிறார், கிழக்காசிய நாடுகள் எல்லா இடத்துலையும் தமிழை வளர்த்திருக்கிறார். அவரை விட நீங்களா நம்ம பெரிய புத்தாலிகளா அறிவாளிகளான்னு கேட்கிறார். தமிழனுக்கு தெரியாத புரியாத மொழியில் தமிழன் பாட்டு கேட்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, இதற்கு பேர்தான் கலை வளர்ச்சியா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஒரு தமிழ்ல வந்து பாடல் பாடணும், இசைக்கணும் அப்படிங்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்திருக்கு சுயமரியாதை இயக்கம். இதன் காரணமாக இப்போ உள்ள பேசக்கூடிய இந்த தமிழ் தேசிய மறைமலை அடிகளுடைய பேசிய அந்த தூய்மையான தமிழ் தேசியம், சாதி சமூக அந்த மனமாத்திரங்களை கடந்த தமிழ் தேசியத்தை இவர்கள் பேச தயாரில்லை. இவர்களுக்கு வந்து இவர் ஏன் இவன் நமக்கு நேர் எதிராக போயிருக்கிறான்னா, அன்னைக்கு இருந்த மறைமலையடிகளும் பெரியாரும் ஒரே நேர்கோட்டுல பயணிச்சாங்க, ரெண்டு பேரும் கைகோர்த்து பயணிச்சாங்க. இவங்க ஏன் நமக்கு எதிராக பண்ணிக்கிறான்னா, இவர்கள் பார்ப்பன பணியாட்களா இருக்கிறாங்க, அவனுக்கு அடிவடியா இருக்கிறான். அவன் கொடுக்குறத வந்து 5க்கும் 10க்கும் அவன் கொடுக்குற காசுக்கும் எப்படி சீமானும் பாண்டியனும் ஒரே முறையில வந்து பங்கேற்க முடியுது? நம்மளால ஏன் முடியல? அவன் வந்து அவன்கிட்ட வாங்கி குடிக்கிறான். அவன் எதை கொடுத்தாலும் வாங்கி குடிக்கிறதுக்கு அவன்கிட்ட வந்து மானம் உள்ளவன், சுயமரியாதை உள்ளவன் அப்படி போய் நிக்க முடியுமா? இவனால ஏன் அப்படி நிக்க முடியுது? நமக்கு உனக்கு யார் எதிரி என்பதை அவன் அவன் வந்து உணர்ந்ததுனால் மறைமலையடிகள் ஐயாவோட இருந்தார், ஐயா பெரியாரோடு போராடினார். நமக்கு யார் எதிரி என்பதை உணர்ந்தாலும் கூட அவர்கள் போடுகிற எலும்பு துண்டு பிச்சைக்காக இன்றைக்கு போய் இவர்கள் எல்லாம் அவர்களோடு இணைந்து போகிறார்கள். ஆகவே சுயமரியாதை இயக்கம் என்பது தமிழினம் இழந்த உரிமையை மீட்பதற்காக போராடிய இயக்கம். ஆகவே தமிழின மீட்சியே என்று தீர்வு அளிக்குமாறு விரைவில் நன்றி.